நம்மையெல்லாம் படைத்து காத்து வருகிற அத்துணை பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் பெண்கள் பற்றிய பாரதியின் மிகச்சிறப்பான சிந்தனை ஒன்று. பெண் எப்படிப்பட்டவள், அவள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற செய்தியை புதுமை பெண் பாடாக ரொம்ப அழகாக பாடுகிறார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்குமாம், பூணும் நல்லறத்தோடு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியா. நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்களின் குணங்களாம். இந்த நாணம் அச்சம் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, ஞான நல்லறமும் வீர சுதந்திரமும் பெற்றிருக்க வேண்டும் சொல்ல வருகிற பாரதி. பெண்கள் எப்படி இருக்கணும்? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞானச்செருக்கும். இப்படி இருக்கிற பெண்கள் நிமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவதில்லையாம் சொல்லிட்டு பெண்களை போற்றுகிற ஒரு நாட்டை மிக அழகாக கட்டமைக்கிறார் பாரதி. பாரதியின் வழியில் பெண்களை போற்றுவோம், நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.